Hi students, welcome to Future Vision Study Center. இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ TNPSC Group 4 exam. இதற்காக ஒரு புதிய ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ இந்த Group 4 exam அஃபீஷியலான ஒரு டிக்ளரேஷன்ஸ் வந்து வந்திருக்கு. அதில் 6244 வேக்கன்ஸ் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. இந்த 6244 வேக்கன்சி வந்து இன்னும் அதிகமாகும். அதிகபட்சம் ஒரு 8000 வேக்கண்ட்லேருந்து 10,000 வேக்கண்ட் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இந்த எக்ஸாம் எழுதி அதனுடைய ரிசல்ட் வந்து சிவி போடுறதுக்குள்ளார படிப்படியாக அப்டேட் செய்வாங்க. கண்டிப்பாக ஒரு 10,000 வேக்கன்சி அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ரைட், இப்போது எக்ஸாம் தேதி உங்களுக்கு தெரியும். நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆல்ரெடி இப்போ அறிவிச்சிட்டாங்க. எக்ஸாம் டேட் வந்து பிப்ரவரி 9ஆம் தேதி, சாரி ஜூன் மந்த் 9ஆம் தேதி எக்ஸாம்ஸ் வந்து அறிவிக்கிறாங்க. அன்னைக்கு வந்து எக்ஸாம் நடத்த போகுது. ஸோ இதுக்கான ஒரு புதிய ஆன்லைன் வகுப்புகள் நம்ம பயிற்சி மையத்தில் நடக்குது. இதில் தமிழ் மீடியமும் நம்மக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு மீடியமும் நம்ம பயிற்சி மையத்தில் ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நடத்துகிறோம். இந்த ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம பயிற்சி மையத்தில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கடந்த TNPSC தேர்வில் நமது பயிற்சி மையத்தில் பாஸ் பண்ணி ஜாப் போன ஸ்டூடெண்ட்ஸுடைய ரெக்கார்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். ரைட், அதுக்கு முன்னாடி இந்த Group 4 exam online video class plus Zoom class இந்த டைப்பில் தான் நம்ம கொடுக்குறோம். வீட்டில் இருந்தே இதை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கலாம். ரைட்டா? ஸோ இதெல்லாம் நார்மலான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் தான். ரைட், லாஸ்ட்டாக நம்ம பயிற்சி மையத்தில் 2022-23 அந்த பீரியடில் நம்மக்கிட்ட TNPSC தேர்வுக்காக ஓகே படித்த ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் 2 குரூப் 4க்கு படித்த ஸ்டூடெண்ட் குரூப் 3A same syllabus தான். அந்த தேர்வில் மாநில அளவில் வந்து முதல் மதிப்பெண் பெற்று வந்து இன்னைக்கு இந்த பொண்ணு வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கியிருக்காங்க. இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ்னா இதே ஸ்டூடெண்ட் குரூப் 4 எக்ஸாம்லையும் பாஸ் பண்ணி ஜாப் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி TNPSC group 2 group 4 எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டூடெண்ட் குரூப் 4 தேர்வில் வந்து வெற்றி பெற்று இன்றைக்கு வந்து கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டில். இந்த ஸ்டூடெண்ட் இன் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு தனி தேர்வுலையும் எழுதி வெற்றி பெற்று வேலைக்கு போயிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய TNPSC தேர்வில் கமர்ஷியல் டேக்ஸ் குரூப் 4ல் கமர்ஷியல் டேக்ஸ் இந்த தேர்வுலையும் ஒரே தேர்வில் ஒரே மாணவி ரெண்டு தேர்வுலையும் வெற்றி பெற்று இன்னைக்கு ஒரு அரசு வேலையை வந்து எடுத்திருக்காங்க. அது ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. சரிங்களா? ரைட், அடுத்தது நம்மளுடைய ஃபியூச்சர் விஷன்ஸ் அகாடமியில் படித்த ஸ்டூடெண்ட், TNPSCக்காக படித்த ஸ்டூடெண்ட், ஃபீல்டு சர்வேசர் குரூப் 4க்காக படித்த ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீல்டு சர்வே டிபார்ட்மெண்ட்டை எழுதி சர்வே டிபார்ட்மெண்ட்டில் இன்னைக்கு வந்து சக்ஸஸ் பண்ணி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் பியூர் குரூப் 4லே பிளேஸ்மெண்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸுடைய ரெக்கார்ட். ஃபஸ்ட்டு பார்த்த பிக்சரில் சொன்னேன் இல்லைங்களா, குரூப் 3Aல ஸ்டேட் ஃபஸ்ட் மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட் குரூப் 4லையும் சக்ஸஸ் பண்ணி கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பொண்ணு இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கமர்ஷியல் டேக்ஸ், அடுத்து town panchayat, VAO, school education department, medical rural development, welfare department, medical rural health service, urban habit department, animal husbandry department, medical rural service, revenue department, highways department, highways rural works, revenue administration, disaster management, judicial இந்த மாதிரி ஜுடிஷியல் டைபிஸ்ட், இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ், அதாவது நிறைய டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணி இன்றைக்கி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வெட்டினரி டிபார்ட்மெண்ட், அப்போது இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் இப்போ குரூப் 4 எழுதி பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட் வெட்டினரி டிபார்ட்மெண்ட்டும் காமன் சிலபஸ் தான், அதில் சக்ஸஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க. இவங்க எல்லாம் கடந்த வருடம் வந்து நமது பயிற்சி மையத்தில் வந்து ஆன்லைன் கிளாஸ், நேரடி வகுப்புகள், இந்த மாதிரி பயிற்சிக்கு அங்கே படித்து இப்போ ஜாபில் இருக்காங்க. ரைட்டா? இப்போது நம்ம இந்த குரூப் 4க்கு மட்டும் ஒரு ஆன்லைன் கிளாஸ் ஸ்பெசிஃபிக்காக இப்போ இந்த குரூப் 4 முடிகிற வரைக்கும் மட்டும் ஒரு பேட்சஸ் வந்து இப்போ ஆரம்பிக்கிறோம். அதுக்கான இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இந்த கிளாஸஸ் நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, ப்ரீ ரெக்கார்டபுள் வீடியோ கிளாஸ் அப்படிங்கிற மெத்தடில் வந்து நாம் கொடுக்குறோம். இந்த ப்ரீ ரெக்கார்டபுள் வீடியோ கிளாஸ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சப்ஜெக்டையுமே நம்ம தனித்தனியாக நூக் அண்ட் கார்னர் வீடியோ கிளாஸஸாக எடுத்து ஒரு மொபைல் ஆப்பில் உங்களுக்கு லாகின் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ எந்த டைமில் வேணாலும் இந்த ரெக்கார்டட் வீடியோ கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இதுக்கு டைம் லிமிட் கிடையாது. ஒரு நாளைக்கு ரிப்பீட்டடாக நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் படிக்கலாம். இதில் என்ன பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா, ஒவ்வொரு டாப்பிக்குமே நாங்கள் நூக் அண்ட் கார்னர் கவர் பண்ணியிருப்போம். ஒரு நேரடி பயிற்சி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி வகுப்பு இருக்குமோ அதை விட இன்னும் எளிமையாக ஆன்லைனில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த வகுப்பு இருக்கிற மாதிரி ரெக்கார்டட் வீடியோஸாக நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்துருவோம் எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே. அது இல்லாமல் மெட்டீரியல்ஸ் உங்களுடைய அட்ரஸ்க்கு POSTAL மூலிமா எல்லா ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். இந்த மெட்டீரியல் பற்றி சொல்லணும்னா இப்போ லேட்டஸ்ட் ஒரு அப்டேட் மெட்டீரியல் போட்டிருக்கோம், செம்ம சூப்பராக இருக்கும். இதை மட்டும் படித்தா போதும், வேறு எதுவுமே நீங்கள் ரெஃபர் பண்ண தேவையில்ல. அந்தளவுக்கு தமிழ் இலக்கணம், இலக்கியம், அதே மாதிரி mathematics, aptitude, reasoning, history, geography, economics, politics, Tamil Nadu administration, Tamil Nadu culture, so physics, chemistry, biology, இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸுக்கும் கொடுத்துட்ருக்கோம். இதையெல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கனாவே போதும், இந்த குரூப் 4 எக்ஸாமில் ஈஸியாக சக்ஸஸ் பண்ண முடியும். 10 சப்ஜெக்ட்ஸ்க்குமே உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வீட்டுக்கு போஸ்டலில் வந்துடும்.
இதுக்கான சாம்பிள் மெட்டீரியல் உங்களுக்கு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். மொத்தம் இந்த குரூப் 4 எக்ஸாமுக்கு 464 வீடியோ கிளாஸஸாக கொடுக்குறோம். ஒவ்வொரு வீடியோ கிளாஸஸ்லையுமே ஒவ்வொரு சப்ஜெக்டோடைய டாபிக் வைஸாக அது கிளாஸ் இருக்கும். இந்த டாபிக் வைஸ் கிளாஸஸ் வந்து 6th to maximum 12th வரைக்கும், 6th, 10th, 12th இதை பேஸ் பண்ணி எல்லாம் கவர் பண்ணியிருப்போம். அது இல்லாமல் latest updated news, current issues இது எல்லாமே அதில் கவர் ஆகிருக்கும். அந்த மாதிரி இதனுடைய மெட்டீரியல்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி வீடியோ கிளாஸும் அந்த மாதிரி தான் இருக்கும். மொத்தம் 238 டாபிக்ஸாக இந்த 10 சப்ஜெக்ட்லையும் பிரிச்சிருக்கோம். அது இல்லாமல் 247 டெஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு இதில் கண்டக்ட் பண்ணுறோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த 247 டெஸ்ட்டையுமே ஆன்லைன் டைப்பில் எழுத முடியும். டெஸ்ட்டு எழுதி உங்கள் மார்க்கை வந்து அதுவே சாஃப்ட்வேர் வேல்யூவேட் பண்ணி கொடுக்கும். ரைட் கொஸ்டின்ஸ், ராங் கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்க முடியும். இதில் என்ன இன்னொரு பெரிய விஷயம்னா, PDF ஃபைலை நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தடுத்த தேர்வுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் வீக்லி படிக்கிறதுக்கு ஒரு டைம் டேபிள் நாங்களே போட்டு கொடுக்குறோம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கலாம். இல்லை உங்களுடைய ஓன் டைம் டேபிளையும் படிக்கலாம். அடுத்தது weekend test and Zoom meet. அதாவது என்ன பண்ணுவோம்னா, உங்களுக்கு ஒவ்வொரு வீக்கும் வந்து ஒரு ஜூம் கிளாஸ் கண்டக்ட் பண்ணி தருவோம். அதாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்டை எவ்ரி சண்டே இன்றைக்கி ஜூம் கிளாஸ் இந்த டைமுக்கு அசம்பிள் ஆகிடுங்கன்னு சொல்லி நாங்கள் ஒரு சப்ஜெக்ட் டாபிக்ஸ் எல்லாமே எங்களுடைய குரூப்பில் போட்டுருவோம். அந்த குரூப் லிங்க் உங்களுக்கு தருவோம். அதில் நீங்கள் ஜூம் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வரலாம். ரைட், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் மேத்தமேட்டிக்ஸ். ஓகே, அப்புறம் யூனிட் 9 அந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் வந்து அதில் நடக்கும். அடுத்தது சப்ஜெக்ட் வைஸ்லேயே அந்த கிளாஸஸ் இருக்கும், டாபிக் வைஸ்லேயே இந்த கிளாஸஸ் இருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா, 247 டெஸ்ட்ல இருந்து 21,000 கேள்வி பதில்கள் வந்து இந்த குரூப் 4க்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. 21,000 கொஷின் அண்ட் ஆன்சர் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. எல்லாமே அந்த டாபிக் வைஸாகவே நடக்கும். ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும், பிடிஎஃபாகவும் இருக்கும், டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். எந்த டைம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைம் நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். டைம் லிமிட் அப்படின்லாம் கிடையாது. இப்போ நமக்கு வந்து அரௌண்டு 4 months time இருக்குது, ஒரு 120 நாள் டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளார இந்த போர்ஷன்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். 3 மந்த்ஸ்க்குள்ளே போர்ஷன்ஸ் முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணணும், 1 month revision பண்ணுற மாதிரி பிளான் பண்ணணும். ஸோ இதுதான் அதனுடைய ஷெடியூல். இப்படி தான் வந்து இந்த கிளாஸஸ் அண்ட் மெத்தட்ஸ் வந்து நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து கொடுக்குறோம். அடுத்தது ஒவ்வொரு டாபிக் நான் சொன்ன 464 வீடியோஸ் இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் எவ்வளோ வீடியோஸ் இருக்குன்றத செப்பரேட்டாக ஒரு காலமே போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அதில் வந்து டாபிக் வைஸ் டெஸ்ட்டு மட்டும் 6175 கொஷின்ஸ் இருக்குது. Topic wise test number of test 247, 238 topic, 464 videos. So இதெல்லாம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக செப்பரேட்டாக நாங்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா டெஸ்ட் நாம் கொடுக்க போகிறோம். இந்த டெஸ்ட்டு மாடல்லே நம்ம என்ன எக்ஸ்ட்ரா என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட் வந்து லாங்குவேஜுக்கு உங்களுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்டாண்டர்ட் வைஸ் வந்து டெஸ்ட்டு. இந்த ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட் வந்து தமிழ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ் மட்டும் நீங்கள் எப்படி படிக்கணும்னா, ஓல்டு புக்கும் நீங்கள் படிக்கணும், அதே மாதிரி நியூ புக்கும் படிக்கணும். தமிழ் வந்து old book and new book. இதை எப்படி படிக்கணும் அப்படின்னா, இலக்கணம் தனியாக, இலக்கியம் தனியாக, அப்புறம் பொது இலக்கணம் அதுவும் தனியாக, அதுக்கப்புறம் உரைநடை பகுதியில் 6th to 12th old new, இது ரெண்டுமே ஸ்டாண்டர்ட் வைஸாக நீங்கள் டெஸ்ட் எழுதணும். அப்போ டாபிக் வைஸ் டெஸ்ட் இல்லாமல் தமிழை வந்து ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அப்புறம் புக் பேக் கொஷின்ஸ் ரொம்ப important, box information, book back இது எல்லாமே கொடுக்க போகிறோம். அதேமாதிரி எவ்ரி சப்ஜெக்ட்டுக்கு தனியாக full model test, topic wise test, revision test மட்டும் இதில் 82 டெஸ்ட்டு கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இது இல்லாமல் கடந்த ஆண்டு கேட்கப்பட்ட TNPSC கேள்வி தேர்வு அந்த தேர்வுகளும் இதில் யூஸ் பண்ண போகிறோம். அதுவும் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் தரப்போகிறோம். இது எல்லாம் சேர்த்து 21,000 கொஷின் அண்ட் ஆன்சர். இந்த டெஸ்ட் பேட்டர்னை ஃபாலோ பண்ணலாம். இதை ஃபாலோ பண்ணாவே போதும், கன்ஃபார்ம் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த தேர்வுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெண்டு லாங்குவேஜை சூஸ் பண்ண முடியும். ஒரு லாங்குவேஜஸ் வந்து தெரியும் எல்லாருக்கும் தமிழ், இன்னொன்று இங்கிலீஷ். ஓகே, இப்போ நீங்கள் லாங்குவேஜஸ் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ்லையும் நீங்கள் படிக்கலாம், இங்கிலீஷ்லையும் படிக்கலாம். இப்போ பொது தமிழ் அப்படிங்கிறது நீங்கள் காமனாக எல்லாரும் தமிழில் தான் படிச்சாகணும், அதில் வந்து இங்கிலீஷ் ஆப்ஷன் கிடையாது. ஜிகே ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஜிகே நீங்கள் தமிழ்லையும் எடுத்துக்கலாம், இங்கிலீஷ்லையும் எடுத்துக்கலாம். இதில் தமிழ் நீங்கள் 100 மார்க் ஃபஸ்ட்டு 100 கொஷின்ஸ் எழுதுவீங்க. இதிலே தகுதி தேர்வையும் 40 மார்க்குக்கு எலிஜிபிலிட்டி எடுத்துக்குவான். அப்புறம் தமிழில் வாங்குற ஹையஸ்ட் மார்க்கு அதை வந்து எக்ஸாம்ஸ்க்காக ரிசல்ட்டுக்கு எடுத்துக்குவான். ஜிகே ஆஸ் யூஸ்வல் உங்களுக்கு காமன் தான். அதில் 25 மேக்ஸு, 75 ஜென்ரல் நாலேஜ். ஸோ இதான் அதனுடைய பேட்டர்ன். ரெண்டு லாங்குவேஜ் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்க முடியும். அந்த ரெண்டு லாங்குவேஜஸுமே நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. அப்புறம் ஸ்டடி மெட்டீரியல், ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்கும் இது மாதிரி தனித்தனியாக ஸ்டடி மெட்டீரியல் உங்கள் வீட்டுக்கு போஸ்டரில் வந்துடும். சூப்பராக இருக்கும். அதனுடைய சாம்பிள்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு WhatsAppல் TNPSC study material Tamil medium அப்படின்னு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய சாம்பிள்ஸ்லாம் அனுப்புவேன், நீங்கள் பார்க்கலாம். எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே ஸ்டடி மெட்டீரியல் போஸ்டரில் வந்துடும். அதேமாதிரி இந்த யூனிட் 8, யூனிட் 9 இது வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக போட்டிருப்போம், சூப்பராக இருக்கும். இதான் அதனுடைய ஸ்டடி மெட்டீரியல், ரைட். இதுக்கப்புறம் இந்த குரூப் 4க்கு இப்போ நீங்கள் ஆன்லைன் கிளாஸில் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் இந்த குரூப் 4 எக்ஸாம் எழுதி முடிச்சாச்சு, பின்னாடி குரூப் 1க்கோ குரூப் 2க்கோ வரும் பொழுது அந்த குரூப் 1 குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாம் நம்ம பயிற்சி மையத்தில் வந்து படிக்கும் பொழுது ஒவ்வொரு மாணவர்களுக்குமே அந்த மெயின்ஸ் எக்ஸாம் படிக்கிற இடத்துல உங்களுக்கு ஸ்பெஷல் ஃபீஸ் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்க போகிறோம். ஸ்பெஷல் ஃபீஸ் டிஸ்கவுண்ட் எப்போன்னா நம்ம ஃபியூச்சர் விஷனுடைய மாணவர்கள் குரூப் 1 குரூப் 2 மெயின்ஸ்க்காக படிக்க மறுபடியும் பயிற்சி மையத்தில் வரும்போது ஒரு பெரிய ஃபீஸ் ஆஃபர் கொடுப்போம்.
ஃபீஸ் டிஸ்கவுண்ட் ஆப்ஷன்ஸ் கொடுக்கும். அதிகபட்சம் 10,000 ரூபாய் வரைக்கும் ஃபீஸ் ஆஃபர் கிடைக்கும். குரூப் 1, குரூப் 2 மெயின்ஸ்க்கு படிக்க வரும்பொழுது நேரடி கிளாஸ், மெயின்ஸ் ஆன்லைன் கிளாஸ் கிடையாது, நேரடி கிளாஸஸ் தான். அது ஒரு ஆஃபராக உங்களுக்கு பயிற்சி மையம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் முன்ன சொன்ன மாதிரி தான் என்னுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் சார். இப்போ இந்த எக்ஸாம்ஸ்க்கான கோச்சிங் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், அப்புறம் சாம்பிள் ஸ்டடி மெட்டீரியல், இந்த சாம்பிளோடைய டெஸ்ட் எல்லாம் இந்த அட்மின் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுக்கு TNPSC sample study material, test batch இல்லை டெஸ்ட்டு வீடியோ, இந்த மாதிரி எது வேணும், ஃபீஸ் அப்படின்னு எது வேணாலும் சரி, நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி மெசேஜ் அனுப்பிட்டீங்களா உங்களுக்கு அதுக்கான லிங்க் வந்து நானே வந்து PDF ஃபைலாக ஷேர் பண்ணுறேன். அதேமாதிரி சாம்பிள் வீடியோஸை வந்து டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணாவே அந்த சாம்பிள் கிளாஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும். ஸோ இப்போ இதுதான் நம்முடைய பயிற்சி மையத்தில் இப்போ உங்களுக்கு இந்த குரூப் 4க்காக நாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற இந்த மெத்தட். ரைட். இப்போ உங்களுக்கு எக்ஸாமுக்கு போஸ்டிங் சொல்லியாச்சு, எக்ஸாம் தேதி சொல்லியாச்சு. நீங்கள் படிக்கிறது தான் இனிமேல் முக்கியம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா நேரடியாக பயிற்சி மையத்துக்கு வந்தும் படிக்கலாம். வெளியூர் மாணவர்களுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதேமாதிரி இங்கே ஆன்லைன் நான் வர முடியாதுன்னா வீட்டில் இருந்து ஆன்லைனும் படிக்கலாம். ஆன்லைன் கிளாஸஸ்க்கும் recorded video class, Zoom class, லைவ்ல ஜூம் கிளாஸ், டெஸ்ட் மெட்டீரியல் எல்லாமே கிடைக்கும். ஸோ இங்கே படிக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபியூச்சர் விஷனில் நம்ம சேலம் மட்டும்தான் நமக்கு பிரான்ச். நிறைய ரிசல்ட் வந்து எவ்ரி இயர் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். அதுக்கான ப்ரூஃப்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ அதை நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க. இதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்க காண்டாக்ட் நம்பருக்கு கூப்பிடுங்க. எந்த டவுட்டு எந்த ஹெல்ப்னாலும் உங்களுக்கு சொல்கிறேன். கான்ஃபிடண்ட்டாக படிங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். இவ்வளோ நாளாக தேர்வு வரல அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி தேர்வுக்கான ஒரு அறிவிப்பும் வெளியிட்டு அதுக்கான போஸ்டிங்கும் வெளியிட்டு தேர்வு தேதியும் சொல்லிட்டாங்க. இனிமேல் நீங்கள் முயற்சி பண்ணி எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு இந்த குரூப் 4ல் ரிசல்ட் அமையும். ஸோ கான்ஃபிடண்ட்டாக படிக்கணும். குரூப் 4ஐயே குரூப் 1 ஸ்டாண்டர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக படிச்சிங்க, கொஞ்சம் டெப்த்தாக படிச்சிங்க, புரிஞ்சுக்கிட்டு படிச்சிங்கன்னா போதும், ரொம்ப எளிமையாக அந்த எக்ஸாமை வின் பண்ண முடியும். ஸோ நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ new batches Tamil medium, English medium ரெண்டு மாணவர்களுக்குமே இப்போ போகுது. நியூ பேட்ச் இப்போ ஆரம்பிக்கிறோம். இதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த டவுட்னாலும் உங்களுக்கு கால், நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். Okay, wish you all the best student. Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Centre, Salem.